இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்கள் வேகமாக போகுது. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் போகல. நிறைய நாள் வாழ்ந்த மாதிரியான ஒரு அனுபவம் சின்ன வயசில் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்கள்லாம் வேகமாக போகுது. காரணம் என்னென்னா, ஒரு கடந்த காலத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி டிவி, மொபைல் ஃபோன் எதுவுமே கிடையாது. ஒரு நேரத்தை பொழுதுபோக்குன்னா என்ன பண்ணணும்? எப்போ ஒரே இடத்துல உட்காந்துருக்கவும் முடியாது. அப்போ எதையாவது செஞ்சு தான் பொழுதுபோக்குனாங்க. எதையாவது செய்துன்னா ஏதாவது வேலை செய்வாங்க, அல்லது பேசுவாங்க, கதை பேசுவாங்க. பொழுதை போக்கணுன்னா உழைப்பாங்க. கஷ்டப்படாமல் அன்னைக்கு பொழுதை போக்க முடியாது. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் அன்னைக்கு பொழுதை போக்குனாங்க. ந தோ நடந்து போவாங்க, ஒரு தோட்டத்துக்கு போ போவாங்க, அப்புறம் விளையாடுவாங்க, தாயக்கட்டை விளையாடுவாங்க, கதை பேசுவாங்க, அல்லது போய் தோட்டத்தில் போய் வேலை பார்ப்பாங்க. இப்படி தான் பொழுதை போக்குனாங்க. கஷ்டப்பட்டு தான் அன்னைக்கு பொழுதை போக்க முடியும். உட்காந்தாலும் அந்த பொழுது போகத்தான் செய்யும். ஆனால் உட்கார முடியாதே. அதனால் என்ன பண்ணுவாங்க, என்னாலலாம் ஒரு இடத்துல உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டு பொழுதுபோக்குறக்காக என்ன பண்ணுவாங்க, போய் யார்கிட்டயா கதை பேசுவாங்க. ஒரு அரை மணி நேரம் கதை பேசுவாங்க. சரி அப்படி இப்போ தோட்டத்துக்கு போகிறேன் அப்படிம்பாங்க. தோட்டத்தில் போய் கொஞ்ச நேரம் வேலை பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு மணி நேரம் வேலை பார்த்து திரும்ப வீட்டுக்கு வருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் நடப்பாங்க. அப்புறம் வர வர்றவங்ககிட்ட ஒருத்தர் வர்றாரு, தெரிஞ்சவர் வர்றாரு, அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசலாம் அல்லது அரை மணி நேரம் பேசலாம் அப்படின்னு நினச்சி பேசுவாங்களா, ஒரு மணி நேரமாக பேசியிருப்பாங்க. கஷ்டப்பட்டு அப்போ கஷ்டப்பட்டு பேசுகிறாங்க. ஒரு மணி நேரம் பேசுகிறது அது அரை மணி நேரம் பேசுகிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி பேசுவாங்க. அப்புறம் போயிட்டு மாட்டை கூப்பிட்டு போய் அது குளிப்பாட்டுவாங்க. அப்புறம் அதில் ஒரு அரை மணி நேரம் போகும். அப்புறம் திரும்ப வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வர வழி வர்றதுக்காகவே அவங்க பத்து நிமிஷம் நடப்பாங்க குளத்துலேருந்து. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தோடனே அங்கே அங்கே ஏதாவது ஒரு வேலை இருக்கும், யாரையாவது பார்த்து பேசு. இப்படி தான் பேசி பே உழைச்சி உழைச்சி நேரத்தை கடந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஞாயிற்றுக்கிழமையாக டிவி முன்னாடி படுத்துக்கிட்டே கிடக்குறாங்க. படுத்துக்கிட்டே கா டக்கு டக்குன்னு நேரம் போயிட்டே இருக்குது. எந்த வித கஷ்டமும் படலை, ஆனால் நேரம் போயிட்டே இருக்குது. டிவியை பார்த்துட்ருக்காங்க, டிவி ஓடிட்டே. இன்றைக்கி கஷ்டப்படாமலே இன்றைக்கி நேரத்தை கடக்க முடியும், காலத்தை கடக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் வந்து சென்னைக்கு போகணுமா, விழுப்புரத்துலேருந்து சென்னைக்கு போகணுமா, நாலு மணி நேரம் உட்காந்துருந்தால் போதுமே. நீங்கள் தூங்குனாலே ஒரு வேலை ஒரு வேலை நடந்துடுது, சென்னைக்கு போயிட முடியுது. தூங்குனாலே என்ன பண்ணுறீங்க, சென்னைக்கு போய்டுறீங்க. தூங்குற அந்த நேரத்தில் சென்னைக்கு திருநெல்வேலியில் நைட்டு தூங்குறீங்க, பகலில் சென்னைக்கு வந்துடுறீங்க. நீங்கள் உழைக்கவே இல்லை, கஷ்டப்படவே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் அங்கே நடந்துருச்சு. செ திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு வந்துட்டீங்க. நீங்கள் தூங்குனீங்க. அப்போது க உங்கள்கிட்ட ஒரு அசதி இல்லை, ஒரு களைப்பு எதுவுமே இல்லை. ஆனால் எங்கேருந்து எவ்வளோ தூரத்துலேருந்து எவ்வளோ ஒரு வேலை நடந்திருக்கு பாருங்கள். உழைக்காமலே வேலை நடக்குது, காலத்தை கடந்து செல்ல முடிகிறது. ஆனால் இதே இது அந்த காலத்தில் வந்து சென்னைக்கு போனால் முடியுமா? பத்து ஒரு மாதம் ஆகும். அந்த காலத்தில் போக்குவரத்து வசதி இல்லாத காலங்களில் ஒருத்தர் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போகணும், திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு போகணுன்னா நடந்தோ மாட்டு வண்டியிலே போகிறாருன்னு வச்சுங்க. அப்படி யாரும் போயிருக்க மாட்டாங்க, ரொம்ப அபூர்வமாக தான் போவாங்க. அப்படி போனால் எப்படி போவாங்க? ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், பஸ்ஸு எந்த கார்லாம் இல்லாத காலத்தில் நடந்தே போவாங்க, மாட்டு வண்டியில் போவாங்க, அல்லது நடந்தே போ சென்னைக்கு வரைக்கும் வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கஷ்டப்பட்டு தான் அவங்க ஒரு ஒரு வேலையை செய்கிறாங்க, காலத்தை கடக்கிறார்கள். இதுதான் வந்து இன்றைக்கி ஏன் நேரம்லாம் வேகமாக போகுது, அன்னைக்கெல்லாம் ஏன் வந்து நிறைய நேரம் இருந்தது. அன்னைக்கு பொழுது கடைப்பு க கடந்து செல்வதற்காக காலையிலேருந்து இரவை கடந்து இரவை நோக்கி போவதற்காக நிறைய வேலை செய்யணும், கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான் அவங்க காலத்தை கடந்து போக முடியும். இல்லை உட்கார்ந்தே இருந்தாலும் நேரம் போகத்தான் செய்யும். ஆனால் உட்கார்றதுக்கு அவங்களால முடியாது. யாராலுமே இன்றைக்கி கூட நம்ம படுத்துட்டு கிடந்து டிவியை பார்க்குறோமே தவிர டிவி பார்க்காம நம்மளால் படுத்து கிடக்க முடியாது. சும்மாலாம் படுத்து கிடக்க முடியாது. சும்மா மனிதர்களால் இருக்க முடியாது. அப்போ நம்ம டிவி பார்க்குறோம், அங்கே ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது, அங்கே ஒரு உழைப்பு நடந்துகிட்டு இருக்குது. நாம் உட்காந்து நம்ம கண்களுக்கு வேலை நடக்குது தவிர மற்றபடி நம்ம உடம்புக்கு ஒரு வேலையும் கிடையாது. உழைக்காமலே நம்ம இன்றைக்கி நிறைய காலத்தை கடக்க முடிகிறது, உழைக்க முடிகிறது. நேரத்தை கடந்து செல்வதற்கு இன்றைக்கி உழைக்கவே தேவையில்லை. அதனால தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நேரம்லாம் வேகமாக போகிற மாதிரி இருக்குது. ஆனால் அன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் நேரத்தை கடந்தார்கள், உழைத்தார்கள், நடந்தார்கள், பேசினார்கள், தோட்டத்தில் போய் வேலை பார்த்தாங்க. இப்படி பல வேலைகளை கடந்து தான் அவங்க ஒவ்வொரு நாளையும் கடந்து போகிறாங்க. அப்போ அந்த வாழ்க்கையை வந்து ஒரு அனுபவித்து கடந்த மாதிரியான ஒரு உணர்வு அவங்களுக்கு. ஒரு அனுபவித்து கஷ்டப்பட்டு தான் நம்ம அந்த வாழ்க்கை வரோம். சின்ன வயசுலேருந்து நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து இப்போ ஒருத்தருக்கு ஐம்பது வயசுனா அந்த காலத்தில் ஐம்பது வருஷமாக கஷ்டப்பட்டு தான் அவர் ஐம்ப அந்த ஐம்பது வயசை கடந்து வர்றார். ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் வந்து ஒரு வயசு பிறக்குதா கஷ்டப்படாமலே அவன் ஐம்பது வயசுக்கு வந்துடுறான். எப்படி? டிவி பார்த்து ஒரு எங்கே போனாலும் உழைப்பே கிடையாது, உடல் உழைப்பே இல்லாமல் இவர்கள் காலத்தை கடக்கிறார்கள். கஷ்டப்படாமலே ஒரு வயசுலேருந்து ஐம்பது வயசு சாகிற வரைக்கும் கஷ்டப்படவே இல்லை. காரில் போகிறது, டிவி பார்க்குறது, ஒரு உடல் உழைப்பு நடக்கிறதே கிடையாது, டூ வீலரில் உட்காந்து போகிறது, இப்படி உழைக்காமலேயே காலத்தை கடந்து செல்வதால் கஷ்டப்படாமலே காலத்தை கடந்து செல்கிறார்கள். இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு அன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு அதனால் என்ன ஆகுது, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஐம்பது வயசை கடக்கிறாங்க. ஐம்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் ஒரு வயசுலேருந்து கஷ்டப்பட்டு தான் கடந்து போகிறாரு. அன்னைக்கு போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் அந்த வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், நிறைய அனுபவிச்சுட்டேன் அப்படிங்கிற உணர்வு அவருக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கஷ்டப்படாமலே வாழ்க்கையை கடந்து போகிறாங்களா, அதனால் நம்ம அந்த வாழ்க்கையை அனுபவிக்காத மாதிரி சீக்கிரமாக வயசு ஆன மாதிரி ஒரு உணர்வு. ஒரு உணர்வுன்னா அது உண்மை தான், அது உணர்வு இல்லை, அது பிர பிரமை கிடையாது, அது உண்மை தான். அதனால் வாழ்க்கையை வாழணுன்னா நம்ம நடக்கணும், ஓடணும். அந்த போக்குவரத்து வாகனங்களே நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் வந்து வாழாமலேயே நம்ம வந்து வாழ்க்கைக்கு நேரத்தை கடந்து செல்வது, உழைக்காமலே நேரத்தை கடந்து செல்வது. உழைச்சாதான் அந்த வாழ்க்கையை அனு வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நம்ம உழைக்கணும், நடக்கணும், ஓடணும், உட்காரணும், எழுந்திருக்கணும், வேலை செய்யணும். இதுதான் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான வழி.
எதுவுமே பண்ண வேண்டாம்ப்பா, வாழ்க்கையை அனுபவிக்கலாம், உனக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிடும், நீ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உழைக்கவே தேவையில்ல, களைப்பே தேவையில்ல, மூச்சு வாங்கவே தேவையில்ல. ஆனால் நீ இரநூறு முப்பது கிலோமீட்டர் கூட நீ போய்விடுவ, முந்நூறு கிலோமீட்டர் கூட போய்விடுவ. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு நீ போகிற, ஆனால் உனக்கு மூச்சே வாங்கலை, தூங்கிட்டே போயிடுற. தூங்கி எந்திரிச்சா இன்னொரு நாட்டில் போய் உட்காந்து இருக்கிற. பாருங்களேன். இதுவே வாகனம் இல்லைன்னா முடியுமா? ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னா பல வருஷம் ஆகும். பல வருடம் உழைத்தால் தான் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போக முடியும். இன்றைக்கி பார்த்தா எந்த வித உழைப்பும் இல்லை. உழைப்பே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய வேலை இங்கு நடக்கிறது, பார்த்துக்கோங்க. அதனால தான் இந்த உலகத்துக்கும் கடந்த காலத்துக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அதனால் உழைச்சி தான் வாழ்க்கையை கடக்கணும். அப்போ தான் நம்ம கஷ்டப்பட்டு அனுபவித்து கடந்து போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி வாழ்க்கையை அனுபவிக்காமல், எந்த வித கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் வாழ்க்கையை நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். கஷ்டப்படாமலே வாழ்க்கையை க கடந்து போயிட்டுருக்கோம். எந்த வித கஷ்டமும் இல்லை.